மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் இல்லோடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா. முன்னாள் மாணவர்கள் கல்வி உபகரணங்கள் வழங்கினர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் இல்லோடு ஊராட்சியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் முனைவர் கா பொன்முடி மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தனர். விழா நிகழ்வை விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷே ஷேக் அப்துல் ரஹ்மான் தலைமையிலான குழு ஒருங்கிணைத்தது. இந்த விழாவின் முக்கியமான நிகழ்வாக முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்காக கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு தேவைகளுக்கான உபகரணங்களை வழங்கி தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினர். விழாவில் பல முக்கிய அரசியல் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதில் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி கே எஸ் மஸ்தான், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சா சிவகுமார், திண்டிவனம் சார் ஆட்சியர் திவ்யானிஷு நிகம், தமிழ்நாடு உடல் உழைப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு வாரிய உறுப்பினர் செஞ்சி சிவா, வல்லம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் அமுதா ரவிக்குமார், ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் மலர்விழி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் கோ அன்பு செழியன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன், இல்லோடு ஊராட்சி மன்ற தலைவர் இந்திரா பழனி, இல்லோடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜானகி ஸ்டாலின் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் விழாவை சிறப்பித்தனர். இந்த நூற்றாண்டு விழா பள்ளியின் வளர்ச்சிக்கான முக்கியமான நிகழ்வாக அமைந்துள்ளது. முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளிக்காக திரும்பி வந்து உதவிய இந்த நிகழ்வு கல்வி வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக அமைந்துள்ளது. செய்திகளுக்காக விழுப்புரம் சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். நாம் வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம். வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே, வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே, வருக வருகவே.